சென்னை திருவெற்றூர் கடற்கரை சாலை அப்பர்சாமி கோயில் தெரு அருள்மிகு சித்தர் மௌனசாமி சமாதி நூற்றி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மகா பூஜை தை அமாவாசை திருவோணம் கணொலி வழங்கிய நண்பர் அகத்திய பிரணவநாதன் அவர்களுக்கு நன்றி நல்லோர் நினைத்த நண்பர்கள் நல்லோர் நினைத்த நண்பர்கள்

ಕಂಪನೆಲ್ಲ ಒಂದಲ್ಲ ಇಲ್ಲಿ ಕರಿಯಾಲ್ ಇಲ್ಲಿ ಕರಿಯಾಲ್ ಇಲ್ಲಿ ಕರಿಯಾಲ್ அபிஜித் நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம் முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம் தினசரி காலை பதினோரு மணி முப்பது நிமிடம் முதல் பகல் பன்னெண்டு மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள் முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள் மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம் வாழ்த்துக்கள் டு அன்னதானம் புவர் ஃபீடிங் டெய்லி இன் அபிஜித் நைட் பிட்வீன் லெவன் தேர்ட்டி ஏஎம் டு டுவெல் நூன் வெரி அஸ்பீசர் பிளீஸ் ஃபாலோ திஸ் ஷேர் இட் லைக் இட் தேங்க்யூ சப்ஸ்கிரைப் இனி எல்லாம் இனி எல்லாம் நன்மையே இம் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னா போதும் நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும் ஆ ஊ எனிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது இனியெல்லாம் நன்மையே உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எனிலா கோடி சித்தர்கள் அர வேண்டி தினசரி இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபலில் நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் சிதர் சயின்ஸ் ஆஃப் ஆர்ம தெரப்பி டு சால்வ் அண்ட் கியூ டுன்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும் சகல சௌபாக்கியம் தரும் சித்தர்கள் வழிமுறை பயிற்சி முக ஒளி பயிற்சி கர்மவெளியில நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி உணவு தவம் பயிற்சி இருப்பிடங்கள் ஜீவசமாதி குரு பூஜை விவரங்கள் வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும் சித்தஸ் பிளஸிங்ஸ் யோகதண்டம் பொன் பார்த்த சாரதி டெய்லி நைட் நைன் பிஎம் ஐஎஸ்டி வடவண்ணி சென்னை in யூடியூபர்ஸ் சித்தர் சீக்ரெட்ஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் லைக் ஷேர் டு யுவர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் ஒன்பது மூன்று எட்டு உங்களுக்காக இருபத்தி மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம் தொடர்பு கொள்ளவும்